பிக் பாஸ் லைவ்ல அடுத்த கட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடந்து முடிஞ்சுது, அதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாச்சனா மேல செம காண்டில் ஒரு பக்கம் ரயனும் இருக்கான், இன்னொரு பக்கம் அருணும் சாச்சனா இப்படி தான் இருக்காங்க, வன்மத்துல தான் இருக்காங்கன்றதை அருண் டீகோட் பண்ணியிருக்காரு. வர்ஷினி மேல செம காண்டில் இருக்காப்புல அருண்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஓட்டிங் கேட்டிருந்தீங்க, மாற்றம் நடந்து விட்டது ஐயா. அஃபிஷியல்ல ஒரு மாதிரி இருக்கு, அன்அஃபிஷியல்ல வேற மாதிரி இருக்கு. ரெண்டு மாற்றங்கள் நடந்திருக்கு, அன்அஃபிஷியல் டு அஃபிஷியல். அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் ஓச்சல்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்டு ஒரு பக்கம் அடுத்த பாட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ணவுக்கு மேடி சாங் போட்டு, பட் நல்லா தாங்க பண்ணாரு, குட் ஜாப் பயங்கரமா அப்படின்னு சொன்ன வேணா. பட் அவருக்கு கொடுக்கப்பட்ட சாங்குக்கு அவரால் எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பண்ணாரு. ஒஸ்ட் பர்ஃபார்மர்லாம் சொல்ல முடியாது, நல்லாவே பண்ணாரு அப்படின்றத வேணா பாராட்டுகள் கொடுத்துக்கலாம். அதில் குறிப்பாக அந்த டைலாக் ஏற்ற மாதிரி வாய் சிங்க் பண்ணோம்ல, அந்த சிங்க்கு இதெல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நைஸ் அப்படின்றத ஒரு வாரத்தில் முடிக்கலாம். அடுத்து என்ன பண்றாரு, முத்துக்குமரன் கூட்டு போய் சாச்சனா தங்கையாச்சே அட்வைஸ் பண்ணோம்ல. ஸோ சாச்சனா பார்த்து வார்த்தைகள் யூஸ் பண்றது பார்த்து யூஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணு, கத்தி கத்திலாம் பேசாத, கத்தி கத்தி பேசினா பிரச்சனை ஆயிரும். இதுல நீ போய் சண்டை போடுற, கத்தி கத்தி பேசுற, இதெல்லாம் ஒரு விஷயம் இருக்கு. கடைசியில இந்த இஷ்யூல யார் மேல தப்பு? பவுல கழுவி இருக்கணும் தானே, அப்போ உன் மேல தானே தப்பு வந்து முடியுது. நீ என்ன பண்ணாலுமே கடைசியில உன் மேல தப்பா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அந்த சுச்சுவேஷன்லாம் பார்த்து பயன்படுத்தி பொறுமையா இருந்து பாரு, இல்லைன்னா உனக்கு வேலையாகாதுன்றதை ஓப்பனாவே முத்துக்குமரன் எடுத்துட்டு போய் சாச்சனா கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ சாச்சனா சரி ஓகே நான் பாக்குறேன்ற மாதிரி ஒரு பக்கம் ராயன் மேல காண்டு இருக்கு. அந்த காண்டை வந்து எங்கெங்கெல்லாம் தெளிவுபடுத்தலாம் வெறுப்பேற்றலான்றதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் சாச்சனா. அங்கிருந்து கட் பண்ணா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அருணும் ரயனும் பேசிட்டு இருக்காங்க. அருண் வந்து செம காண்டில் இருக்காரு. வர்ஷினி வந்து அந்த கொடை வச்சுட்டு ஒரு டான்ஸ் விளையாண்டாங்களே, அது பாக்குறதுக்கு என்னன்னா ஒரு பக்கம் அருண் பயங்கரமான எஃபர்ட் போட்டு கேம் விளையாடுறாரு, இன்னொரு பக்கம் அவங்க சிம்பிளா உட்காந்துட்டு கொடையை இப்படி சுத்துறது போர் வீரர் மாதிரி நினப்பு மேடமுக்கு இப்படியே சுத்திக்கிட்டே இருக்கிறது நல்லா இல்லை, அந்த அளவுக்கு பெருசா இல்லை. அதுல கொஞ்சம் கடுப்பா இருக்காரு போல. ஓகே இவங்க கெடுத்தா மாதிரி நான் ஒண்ணு பண்றேன், அதுல நீங்க நான் இன்டரப்ட் ஆகி டிஸ்டர்ப் பண்றதுதான் ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த கோபத்தின் வெளிப்பாடு. அது பண்ணது எனக்கு சுத்தமா பிடிக்கல, நான் தனியா கூப்பிட்டு வச்சு பேச போறேன், இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க நிறைய, தனியா வச்சு பேசிதான் சரி பண்ணோன்றதை ஓப்பனா ஒரு பக்கம் அருண் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து சாச்சனா மேட்டர்லயும் நான் காலைல தான் நினைச்சேன் சாச்சனாவை ரீப்ளேஸ் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணலாம் நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் காலைல சொல்லியிருப்பார்ல அருண். ஆனா நான் நினைச்சு தப்பு போல இருக்கு, சாச்சனா இன்னும் அந்த பொண்ணு அப்படியே தான் வந்திருக்கு, வெளியே இங்கிருந்து எப்படி போச்சோ அதை விட டபுள் மடங்கா உள்ள வந்திருக்குது. முழுக்க முழுக்க வன்மத்தோடயே வந்திருக்கு. வெஞ்சன்ஸ் நல்லாவே தெரியுது அந்த பொண்ணு கிட்ட, கிளியர் கட்டா நான் பார்த்துட்டேன் வெஞ்சன்ஸை அப்படின்றத அருண் ஓப்பனா போட்டு உடைக்கிறான். உடனே ராயன் சொல்றான் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், அதுல மாற்று கருத்தே இல்லை. அந்த பொண்ணை என்னெல்லாம் நாமினேஷன்ல சொல்லி ரீசன் கொடுத்து அமிச்சோமோ அது ஒரு துளி கூட மாறாம அப்படியே வந்திருக்கு. அக்செப்டன்ஸ் கிடையாது, சொன்னா வந்து வேலையை பண்றது கிடையாதுன்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவன் முழுக்க முழுக்க பண்ணிருக்கா, அதெல்லாம் திருந்திக்கவே மாட்டா போல இருக்கு அப்படின்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு.
Exactly that's the truth, that's the truth. Okay, so அப்படிதான் இருக்காங்க சாச்சனா. அவங்களுக்கு அவங்க ஒரு மாதிரி. அதில் குறிப்பாக வந்து இதில் வந்திருக்கிற கண்டஸ்டன்ஸ்லேயே நிறைய பேர் வன்மத்தின் அதிகமாகவே இருக்காங்க. அதில் சாச்சனா ஒரு ஆள், சுனிதா ஒரு ஆள், இவங்க ரெண்டு பேரும் டாப் லிஸ்ட்ல இருப்பாங்க. அந்த கேட்டகரியில முதல் 2 இடங்கள் இவங்களுக்கு தான் கொடுக்கணும். ஸோ அடுத்து என்னென்னலாம் நடக்க போகுதுன்றது எனக்கு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கணும். இது ஒரு பக்கம். அடுத்து நீங்க எல்லாரும் கேட்டிருந்தீங்க, அன்அபிஷியலை பார்த்துட்டு அஃபிஷியல் ஓட்டிங்ல போயிடலாம். முத்துக்குமரன் முதலிடம் 34.29, 1,62,200, 1,62,000 வாக்குகள்னு வச்சுக்கலாமே. ஸோ தொடர்ந்து கான்ஸ்டன்டா ஓட் பேங்கிங் ஸ்ட்ராங்கா மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு முத்துக்குமரன். ஆனா இப்ப சொல்றேன் கேட்டுங்க, இன்னைக்கு எபிசோடு மட்டும் டெலிகாஸ்ட் ஆகட்டும், வேற மாதிரி சம்பவம் இருக்கு. முத்துக்குமரனை வீழ்த்தி விட்டு சௌந்தர்யா முன்னுக்கு செல்லவில்லை என்றால் என்னை கேளுங்கள் அப்படின்றத நான் ஓப்பனாவே சொல்றேன் இந்த இடத்துல. நான் இதை வந்து போன வீக்கெண்ட்லேயே சொல்லியிருப்பேன், சாட்டர்டே சண்டே டிஸ்கஷன்லேயே சொன்னேன். போற எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் யாரையுமே அட்டாக் பண்ணக்கூடாது, டார்கெட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அது நடந்தா ஒரு மிகப்பெரிய வேவ் கிரியேட் ஆகும். இது போன சீசன்லாம் நம்ம பார்த்துருக்கோம், இது வேற மாதிரி நடக்குங்க நான் சொன்னேன். ஆனா அது நடந்துருச்சு. அது மிகப்பெரிய இன்னும் எபிசோடுல போச்சுன்னு வச்சுங்க, யாராச்சுன்னு வச்சுங்க, மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போது மக்களே, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா 17.63, 83,000 வாக்குகள். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பாதி இருக்காங்க. முத்துக்குமரனின் பாதி தான் சௌந்தர்யா. அன்அபிஷியலோட நிலவரம் பாதிக்கு பாதி. பட் இதுல என்னன்னா சேனல் வந்து 2 நாளா சௌந்தர்யாவை பாத்தீங்கன்னா நேத்தும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ, இன்னைக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ, இன்னைக்கு எல்லா ப்ரோமோலையும் சௌந்தர்யா காமிச்சிருக்காங்க. இது வந்து ப்ரொமோஷன் தான், வேற லெவல் ரெஸ்பான்ஸ் சௌந்தர்யா கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்றதான் பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம நான் இன்னும் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டேன். அதர் ஸ்டேட்ஸ்ல இருந்து ப்ரொமோஷன் நடக்குதாமே, I mean other states winners, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் போஸ்ட் போட்டு ஓட் ஃபார் சௌந்தர்யான்ற மாதிரி இந்த நிகழ்வுகள்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறதாக தகவல் வந்த வண்ணம்ல இருக்கு. என்ன நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களோ அப்படின்ற கேள்விப்படுறோம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு உங்களோட கமெண்ட்ல போட்டுருங்க. அடுத்து விஷால் 10.25, 48,000 வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 32,000 35,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு விஷாலுக்கு. ஸோ விஷாலை வந்து எல்லாரும் வந்து அடிச்சாங்களே, அன்னைக்கு ஸ்கோப் ஏற ஆரம்பிச்சுது. இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆனாலும் விஷாலுக்கு கொஞ்சம் ஸ்கோப் இருக்கு அப்படின்றது பாக்குறேன். அதனால அடுத்து ஜாக்லின் 9.96, 47,000 வாக்குகள். ஜாக்லினுக்கும் விஷாலுக்கும் ஒரு 1000 ஓட்டுகள் தாங்க இருந்தாங்க. ஜாக்லின் வந்து பவித்ரா பக்கத்துல போயிட்டு இன்னைக்கு ரைஸ் ஆகுது. ஜாக்லினோட ஓட்டுமே இன்னைக்கு ரைஸ் ஆகுது. ஏன் காரணம்னா நேத்து போய் ஒருத்தர் மெகா பிளான் போட்டார்ல, சௌந்தர்யாவும் மற்றும் ஜாக்லின் அட்டாக் பண்ணுன்ற மாதிரி பிளான் போட்டார்ல ஃபேட்மேன் சார், அவரு தான் சௌந்தர்யாவோட உயர்வுக்கும் காரணம், ஜாக்லினோட உயர்வுக்கும் காரணம். ஸோ அவர் போட்ட பிளான் யாருக்கு சரியா இருக்கோ இல்லையோ, இவங்க ரெண்டு பேருக்கு நல்லா அமைஞ்சிருச்சு. காலைல ப்ரோமோல அடிச்சு அடி இப்ப ஏறிக்கிட்டே போகுது ஓட்டு அப்படின்றது பார்க்க முடியுது. சௌந்தர்யாவுக்கும் புஷ் ஆகுது, ஜாக்லினுக்கும் புஷ் ஆகுது. ஆனா சௌந்தர்யாவுக்கு பயங்கர புஷ் ஆகுது. எமோஷனல் ஆயிட்டு பிரேக் டவுன் ஆயிட்டு கன்ஃபெஷன் ரூம் இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்றது பார்க்க முடியுது. அடுத்து தீபக் 9.67, 45,818.
ஜாக்லினுக்கும் தீபக்கும் இந்த 2000 வாக்குகள் டிஃபரன்ஸ் வந்துருச்சு மக்களே. ஸோ நேற்று கீழே இருந்த ஜாக்லின் டப்புன்னு மேலே போயிட்டாங்க. அடுத்து அருண் 9.67, 45,802. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ்ல போயிருக்கு அருணா தீபக்கா அப்படின்ற நிலைமை. எந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். பவித்ரா 8.53, 40,000 வாக்குகள் பவித்ரா அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு கான்ஸ்டன்டா கடைசி இடத்துல இருக்கிறது பவித்ரா மட்டும் தான். எந்த விதமான மாற்றங்களும் நடக்காம அப்படியே நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றது நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. சரி, அபிஷியலுக்கு போயிருவோமா? அபிஷியல் ஓட்டிங்ல முதல் இடத்தில் சௌந்தர்யா அவர்கள் அப்படின்றது நமக்கு மதியம் 3 மணி தகவல், நமக்கு கிடைத்த தகவல் படி சௌந்தர்யா முதல் இடத்தில் இருக்கிறார் அப்படின்றது. இன்னைக்கு ப்ரோமோ பார்த்துருப்பீங்க, எல்லா விஷுவல்ஸும் வேற ஏர் ஆயிடுச்சு. அது பயங்கரமா, ஐ மீன் 24/7 போனதுக்கு அப்புறம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி மேலே போய் உட்காந்துருக்காங்க சௌந்தர்யா அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. ரெண்டாவது இடத்துல முத்துக்குமரன் அப்படியே இறங்கியாச்சு முத்துக்குமரன். ஏன்னா அந்த ப்ரோமோல ஹைலைட்ஸ் எதுவுமே காணோம் அப்படின்ற மாதிரி பெருசா ஒரு இம்பாக்ட் எதுலையுமே வரலன்றதால முத்து இப்போ ஷட்டிலா இருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல விஜே விஷால். ஸோ விஜே விஷால் இப்போ இந்த வாரம் பண்ண நிகழ்வால அவர் டாப்ல இருக்கார். அடுத்து மாறத்துக்கான வாய்ப்பு இருக்கு சடனா. ஏன்னா இப்போ நாலாவது இடத்துல ஜாக்லின் இருக்காங்க. இன்னைக்கு எபிசோட் ஏர் ஆனதுக்கு அப்புறம் ஜாக்லினுமே டப்புன்னு மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது பாக்குறேன். ஓட்டு புஷ் ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஓட்டு புஷ் ஆயிருக்கிறதால ஜாக்லினுமே மேலே வந்துருவாங்க. அடுத்து அஞ்சாவது இடத்துல யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா தீபக் அவர்கள். ஸோ இதுலயும் அன்அபிஷியலும் இதுதான், அன்அபிஷியலுக்கும் அபிஷியலுக்கும் ரெண்டு மாற்றம் தான், அது கடைசியில் சொல்லிடுறேன். தீபக் அஞ்சாவது இடத்தில் இருக்கிறார் அப்படின்றது. அடுத்து ஆறாவது இடத்துல என்ன மாற்றம்னா அருண் கீழே போயிருக்கார், பவித்ரா மேல வந்திருக்காங்க. அபிஷியல்ல பவித்ரா 6, ஏழாவது இடத்துல அருண் அப்படின்றது தான் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். இதுல பாத்தீங்கன்னா அன்அபிஷியல் அபிஷியல்ல பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் ரெண்டாவது இடம், இங்கேயே மேல போயிட்டாங்க சௌந்தர்யா முதலிடம். அதே மாதிரி கீழே வந்து பாத்தீங்கன்னா அருண் கீழே போயிட்டு பவித்ரா மேல வந்திருக்காங்க. இந்த ரெண்டு மாற்றங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு எபிசோடு மட்டும் ஏர் ஆச்சுன்னு வச்சுங்க, சௌந்தர்யாவோட ஓட்டு பிச்சுக்கும், சௌந்தர்யாவோட ஓட்டு பிச்சுக்கும், அதன்படியா ஜாக்லினோட ஓட்டு ஏறும். இந்த ரெண்டு பேரோட ஓட்டு இன்னைக்கு எபிசோட்ல ஹெவி ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் தான் சொன்னனே மக்களே, எமோஷன், அழுகை, அது ஒரு பயங்கரமான சிம்பத்தி கிரியேட் ஆகும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க கண்டினியூஸா ஒரு 1.5 மணி நேரம் அழுதுருப்பாங்க லைவ்லேயே. அது மட்டும் இல்லாம கன்ஃபெஷன் ரூம்ல போயிட்டு வேற பேசியிருக்காங்க. அதெல்லாமே உங்களுக்கு எபிசோட்ல டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா கண்டிப்பா அது என்னடா அந்த பொண்ணு இப்படி பண்றீங்க, நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி சிம்பத்தி கிரியேட் ஆகும், அடுத்து ஓட்டு மேல ஓட்டு விழும் அப்படின்றதான் பாயிண்ட். போற போக்கு பார்த்தா எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.